ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ரோஸ் செடியை பற்றின ஒரு வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நர்சரியிலேருந்து ஒரு ரோஸ் வாங்கிட்டு வரீங்கன்னு வைங்களேன், அது வந்து டக்குன்னு பெரிய பாட்டுக்கு மாற்றுறதுக்கு வீட்டில் இருக்க பொருளையே மிக்ஸ் பண்ணி எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ரோஸ் செடியோட க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் வேஸ்ட், அதாவது கிச்சன்லேருந்து வேஸ்ட் ஆகக்கூடிய பொருள், அதாவது நீங்கள் வந்து டெய்லியும் குழம்புக்கு வந்து காய்கறிகளை கட் பண்ணுவீங்க இல்லையா, அந்த வேஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சாலே போதும். நான் பார்த்தீங்கன்னா இதை வந்து பெரிய பாட்டுக்கு இந்த ரோஸ் செடியை மாற்றணும்னு எப்போ டிசைட் பண்ணேனோ அப்போவே வந்து கொஞ்சம் வெங்காயத்தோலும் அதுக்கப்புறமா வந்துட்டு வாழைப்பழத்தோலையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு ஒரு தட்டு அளவுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் எது இருந்தாலும் தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளை உருளைக்கிழங்கு தோல், இந்த மாதிரி எது இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு பிளேட்க்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோலும் அதுக்கப்புறமா வந்து இந்த வாழைப்பழத்தோலும் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் குடி கொடுக்கும். ஸோ வந்து நான் அதை ஒரு பிளேட் அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். அண்ட் இந்த ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரோஸுங்க. இது வந்து மொக்கு, இது விரிஞ்சா நம்ம ரெண்டு கையால் அள்ளி எடுக்கலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு தாமரை எப்படி விரியும் அந்த மாதிரி வந்து விரியும். ஒரு சூப்பரான கலரு. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இதை நான் வந்து வா வெளியில் வாங்கல, ஒருத்தவங்கிட்ட வீட்டில் இருந்தது. ஸோ அவங்ககிட்ட கட்டிங் கேட்டு வாங்கிட்டு வந்து எப்போவுமே நம்ம கட்டிங்ஸ் கொண்டு வந்தோம்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பாட்டில் வச்சு விட்டுறணும். அப்போ நமக்கு கேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது நல்லா வளர்ந்து பூ விட்டதுக்கப்புறமா இல்லை கொஞ்சம் துளிர் விட ஆரம்பிச்சிட்டாலே நம்ம பெரிய பாட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்போது இந்த பெரிய பாட்டுக்கு மாற்றுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது வெறும் மண்ணும் கிச்சன் வேஸ்ட் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு இப்போ நீங்கள் நர்சரியிலேருந்து ஒரு ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா நீங்கள் இதுக்குன்னு சொல்லி தனியாக எதுவுமே வாங்கிட்டு இருக்க முடியாது எருவெல்லாம். அதனால் நீங்கள் வீட்டில் இருக்க பொருளே வச்சு தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி நட நடலாம். இப்படி நட்டு வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் போய் அந்த எரு இது வாங்கணும் அது வாங்கணும் இப்படி மிக்சிங் பண்ணணும், கொக்கோபீட்டெல்லாம் இல்லைனாலுமே பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கிச்சன் வேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி நீங்கள் நடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக டைட் ஆகாது, உங்களுக்கு லூஸாகவே இருக்கும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மண் எடுத்திருக்கேன். அதில் இந்த ஒரு பிளேட் அளவு இந்த கிச்சன் வேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திட்டு ஒரு தடவை சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் பக்கெட்டு செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரோஸ் செடி வந்து நல்லா பெரிய ஒரு பாட்டில் வைக்கும்போது அதோட க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அடர்த்தியாக வந்து படர்ந்து அது வந்து வளரும். ஸோ இதில் வந்து நல்லா தண்ணி போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கணும். தண்ணி வந்து நல்லா வடியணும். நமக்கு வந்து தண்ணி வடியாமல் இருந்தாலும் செடி பார்த்திங்கன்னா சரியாக வளராது. நம்ம காசு கொடுத்து வாங்குற அந்த பாட்ஸை விட இந்த மாதிரி பெயிண்ட் பக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கும். அதுலேயும் இந்த மாதிரி ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் நல்லா பெரிய பக்கெட்டில் நம்ம வச்சு விட்டோம்னு வைங்களேன், நல்லா சூப்பராக வளரும். இங்கே ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி வந்து தரையில் வச்சோம் அப்படின்னா அதோட க்ரோத் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கேரே பண்ணலனாலும் நல்லா பெரிய மரம் மாதிரி வளரும். அதுக்கப்புறம் ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வந்து விரிஞ்சு வரும். அப்படி தான் இந்த ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மரமாக இருந்தது. அண்ட் செடியும் பார்த்தீங்கன்னா பூ நிறைய விட்டு ஒவ்வொரு பூவும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தாமரை மாதிரி விரிஞ்சிருந்தது. அண்ட் கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெல்வெட் ஃபினிஷிங் இருக்கக்கூடிய ஒரு மெரூன் ரெட் கலர் ரோஸ் இது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மண்ணை வந்துட்டு கொஞ்சமாக கொட்டிக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம இந்த ஒரு சின்ன பாட்டில் இந்த செடியை வைக்கிறோன்னா அந்த அப்படியே அந்த மண்ணோடு எடுத்து தான் நம்ம வந்து பெரிய பாட்டுக்கு மாற்றணும். நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, அதை வேரோட தனியாக பிடுங்கிட்டு அடுத்த பாட்டுக்கு மாற்றுவாங்க. அப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் அந்த மண் வந்து செட் ஆகாமல் செடி வாடி போய் காஞ்சி போகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே நர்சரியிலேருந்தே ஒரு செடியை வாங்கிட்டு வரீங்கன்னு வைங்களேன், அது அப்படியே அந்த பேக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு அந்த மண்ணோட அப்படியே அந்த வேறு தனி தனியாக பிரித்து எடுக்காமல் அந்த மண்ணோடு அப்படியே எடுத்துட்டு இன்னொரு பாட்டில் நீங்கள் வச்சுருங்க. இப்போ அப்படி தான் நான் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே அந்த கேக் மாதிரி அப்படியே அதுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்து மாற்றிடலாம். ஈஸியாக எடுத்து எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வெளியில் எடுக்க முடிஞ்சது. வீடியோ எடுக்காமல் இருந்தால் எப்படியோ ஒன்று பிடுங்கி எடுத்துருவேன். ஆனால் வீடியோ எடுக்கிறதுனால வேறு வழி இல்லை, கொஞ்சம் டீசெண்டாக தான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் எடுத்துகிட்ருக்கேன். எப்படியோ ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி எப்படியோ வெளியில் எடுத்துட்டாங்க. நான் ஈஸியாக எடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா கல்லில் செஞ்ச அந்த சட்டி, ஸோ வந்து எடுக்கிறது அவ்வளோ ஈஸியாக இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே எப்படி அந்த கேக் பீஸ் மாதிரி எடுத்து நம்ம இப்படி வச்சுட்டு நட்டுட்டோன்னு வைங்களேன், அது வாடவே வாடாது. ஸோ வந்து நம்ம டென்ஷன் இல்லாமல் நம்ம வந்துட்டு இதை வளர்த்துடலாம். அவ்வளோதாங்க. பேலன்ஸ் இருக்கிற மண்ணை போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு தண்ணி ஊற்றி விட்டாலே போதும், இது சூப்பராக வளர்ந்துரும். ஒரு வேளை ஒன்று ரெண்டு செடி வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மண் கலவையே ரொம்ப ரொம்ப போதுமானது. இதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். மேபி பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த வேப்ப எண்ணெயை வந்துட்டு தண்ணியில் கலந்து தெளித்து விட்டிங்கன்னா அதுக்கான ஒரு நல்ல ரிசல்ட்டுமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அவ்வளோதாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அண்ட் நம்ம தமிழ் கார்டனிங் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்பீட்டடாக சில காய்கறி, அதுக்கப்புறம் பழங்கள், ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் அப்படின்னா அது கொஞ்சம் ரிப்பீட்டடான பிளான்ட்ஸ் பற்றி தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான செடிகள்லாம் இருக்கா, அதுவும் இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஷாக் ஆகுற அளவுக்கு டெய்லியும் ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக நீங்கள் கற்றுக்கிற மாதிரியான வீடியோஸை இனி வர நாட்களில் நம்ம சேனலில் நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்க நினச்சிருக்கேன். ஸோ அதை நான் கண்டினியூ பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.